சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன் ஒரு நாள் இரவு, பயங்கர இருட்டு. வானத்துல மேகங்கள் எதுவும் இல்லை, நட்சத்திரங்கள் அழகா மின்னிட்டு இருந்தது. ஒரு முழு பௌர்ணமி நிலவு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுத்துட்டு மக்கள் இந்த நிலவை ரசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நிலவு திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல முழு நிலவையும் காணல. மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தா நிலவு திருப்பியும் தோன்றும். இந்த இடைப்பட்ட வேலையில நிலவுக்கு என்ன ஆச்சு? பாம்பு சாப்பிட்டுச்சா? சிரிக்காதீங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் மக்கள் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க.
இந்த குறுந்தகடுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இது போன்ற சில கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சுக்க போறோம். பூமியோட வடிவம் என்ன, அதுல மக்கள் எங்க வாழ்றாங்க, இரவும் பகலும் எதனால ஏற்படுது, ஏன் கோடை காலங்கள்ல சூடு அதிகமாக இருக்கு, அமாவாசை பௌர்ணமினா என்ன, இது போன்ற பல கேள்விகளுக்கு விடைகளை இந்த குறுந்தகடுல பார்க்கலாம். அப்புறம் முதல்ல நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்ல, சந்திரன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, அதை பாம்பு விழுங்கல, அது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்ற ஒரு நிகழ்வு. சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஏன் நிகழுது அப்படிங்கிறதையும் இந்த குறுந்தகடுல பார்க்கலாம். பூமி இது போன்ற ஒரு தட்டையான வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சாங்க. ஏன்? ஏன்னா நம்ம வந்து ஒரு கட்டிடத்து மாடியில இருந்தோ இல்ல ஒரு ஹைட்ல இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரிதான் நமக்கு பூமி தெரியுது. ஆனா இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, பூமி ஆக்சுவலா இந்த மாதிரி தட்டையா இல்லாம ஒரு உருண்டை வடிவத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூமி ஒரு உருண்டை வடிவில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு பந்து போன்ற அமைப்பு தான் வந்து பூமியின் வடிவம். இது போன்ற அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல மக்கள் எங்க வாழ்றாங்க?
இங்க மேல வாழ முடியும் அப்படிங்கிறது எல்லாராலையும் நினைச்சு பார்க்க முடியும். ஏன்னா இங்க இருக்கிற இங்க வந்து மக்கள் நிக்க முடியும் அப்படின்னு. ஆனா கீழ்ப்பகுதியில மக்கள் வாழ முடியுமா? இங்க இருக்கிற மக்கள் கீழே விழுந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது.
பூமியில எல்லா பகுதியிலையும் மக்கள் வாழறாங்க. எப்படி கீழ்ப்பகுதியில இருக்கிற மக்கள் விழாம இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பூமியின் புவியீர்ப்பு விசை தான் காரணம். அதாவது பூமியின் புவியீர்ப்பு விசை பூமியை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களையும் பூமியை நோக்கி இழுக்குது. பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது மனிதர்களையும் சேர்த்து பூமியை நோக்கி இழுக்குது. அதனாலதான் வடபகுதி மற்றும் தென்பகுதி எங்க இருந்தாலும் மக்களால பூமியின் மேல் பரப்புல வாழ முடியும்.
சரி, அவங்க இடத்துல இருந்து மக்கள் வந்து மேல கீழே குதிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப இங்க ஒருத்தர் இருக்காரு, இப்படி மேல குதிச்சாருன்னா என்ன ஆகும்? திருப்பி கீழே பூமியை நோக்கி வந்துடுவாரு. இப்ப பந்து இப்படி மேல தூக்கி போடும்போது அது தானாக கீழே விழுந்துருது. ஏன் பந்து கீழே விழுது? ஏன்னா பூமியின் புவியீர்ப்பு விசை பந்தை கீழே பிடிச்சு இழுக்குது.
சரி, இப்போ தென்பகுதியில இருக்கிற ஒருத்தர் குதிச்சாருன்னா என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏற்கனவே அவர் தலை கீழே நிக்கிற மாதிரி தெரியுது இல்ல? இப்ப குதிச்சாருன்னா என்ன ஆகும்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் குதிச்சாலும் திருப்பியும் பூமியை நோக்கி வந்துருவார். ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, இவருக்கு எது மேல எது கீழே? இவர் தலைப்பகுதி எங்க இருக்குதோ அதுதான் இவருக்கு மேல. ஏன்னா நம்ம தலையில இருந்து மேல பார்த்தா வானம் தெரியும். கால் பகுதி எங்க இருக்குதோ அதுதான் கீழே. இப்ப பூமியில இருக்கிற வெவ்வேறு பகுதிகளில் மேல கீழே அப்படிங்கிறது வந்து மாறுபடும்.
இப்ப பூமியில மக்கள் எல்லா பகுதியிலையும் வாழ்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்ததாக பூமியில வசிக்கும் மக்களுக்கு இரவும் பகலும் ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இரவும் பகலும் பூமியின் சுழற்சியால ஏற்படுது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்குது. பூமிக்கு ஒளி எங்க இருந்து வருது? சூரியன்ல இருந்து தான் ஒளி வருது. இப்போ பூமி இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது சூரியன்ல இருந்து ஒளி வருதை நம்ம பார்க்கலாம். பூமி சுத்திட்டே இருக்கும்போது சில பகுதிகளில் சூரிய ஒளி படுது, சில பகுதிகளில் படாம இருக்குது. எந்த பகுதியில சூரிய ஒளி படுதோ அங்குதான் பகல் ஏற்படுது. எந்த பகுதியில சூரிய ஒளி படலையோ அதுதான் இரவு அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த மாடல் வச்சு இரவும் பகலும் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த டார்ச் லைட் தான் சூரியன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை ஷைன் பண்ணும்போது இந்த பக்கம் ஒளி வருது, மறுபக்கம் ஒளி இல்லாம இருக்குது. சரி, பூமி இப்படி சுத்திட்டே இருக்கும்போது ஒளி இருக்கிற பக்கம் மாறிட்டே இருக்குது. சரி, பூமி தனித்தானே சுத்தினாலே இரவும் பகலும் ஏற்பட்டுடும் நிச்சயமா சொல்ல முடியுமா? ஒரு சின்ன சோதனை செஞ்சு பார்க்கலாம். நான் பூமியை இந்த மாதிரி சுத்தாம இப்போ இந்த மாதிரி சுத்த போறேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ இப்ப பாத்தீங்கன்னா பூமி தன்னைத்தானே சுத்திட்டு இருக்கு.
இப்போ சூரியன்ல இருந்து ஒளி பூமி மேல படுது. இரவும் பகலும் ஏற்படுதா? இப்போ ஏற்படுது. அதாவது சில பகுதிகளில் மட்டும்தான் சூரிய ஒளி படுது, அங்க பகலா இருக்கு. சில பகுதிகளில் இரவா இருக்கு. ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல பகல் ஏற்படுதோ அந்த இடத்துல பகலாவே இருக்கு. அதாவது அந்த இடத்துக்கு சூரிய வெளிச்சம் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கு. எந்த பகுதி இரவா இருக்கோ அந்த பகுதி இரவாவே இருக்கு. அந்த பகுதிக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கவே இல்லை. அதாவது இந்த மாதிரி பூமி சுத்தினா இரவும் பகலும் இருக்கும், ஆனா அது மாறவே மாறாது.
இப்போ ஒரு குச்சி மாதிரி பந்துக்கு நடுவுல வச்சு பூமியை சுத்திட்டு இருக்கேன்ல, இந்த குச்சியை தான் அச்சு அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ கேள்வி, பூமியோட அச்சு இப்படி இருக்குதா இல்ல இந்த மாதிரி இருக்குதா? விடை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டுமே இல்லை. பூமியின் அச்சு செங்குத்தாகவும் இல்லை, தரைமட்டமாகவும் இல்லை. செங்குத்து கோடுல இருந்து ஒரு இருபத்தி மூன்று டிகிரி சாய்வாக இந்த மாதிரி சுத்திட்டு இருக்குது. இதுதான் பூமியின் நிஜ அச்சு. சரி, சாய்வாக இருக்கிற அச்சுனால அப்படி என்ன பெரிய விளைவு? ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒண்ணு, சாய்வாக இருக்கிற அச்சுனால இரவும் பகலும் எவ்வளவு நேரம் இருக்குங்கிறது பூமியின் பல இடங்கள்ல மாறுபடுது. நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா சில பகுதிகளில் இருபத்தி நாலு மணி நேரமும் பகலே தான் இருக்குது. அதாவது சில நாட்களுக்கு அங்க இரவே இருக்காது, எப்பொழுதும் சூரியன் தெரிஞ்சுட்டே இருக்கும். வியப்பாக எல்லாம் கேட்கறதுக்கு. இந்த பகுதியை தான் ஆர்டிக் பகுதி, ஆர்டிக் வட்டத்துக்கு மேல இருக்கிற பகுதி அப்படின்னு சொல்றோம். இதே போல கீழ்ப்பகுதியில இதே சமயத்துல பாத்தீங்கன்னா எப்பொழுதும் இரவாவே இருக்கும். அதாவது தொடர்ச்சியா பல நாட்களுக்கு சூரியனே தெரியாம இருக்கும். இந்த பகுதி அண்டார்டிக் பகுதி அப்படின்னு சொல்றோம். பூமியோட அச்சு இந்த மாதிரி சாய்வா இருக்கிறதுனால வேற ஏதாவது விளைவுகள் இருக்குதா? இருக்குது. ஆக்சுவலா நமக்கு காலங்கள் வர்றதும் கோடை காலம் சூடாக இருக்கிறதுக்கும் குளிர்காலத்துல நமக்கு வந்து ரொம்ப வெப்பம் குறைவாக இருக்கிறதுக்கும் பூமியின் சுழற்சி அச்சு சாய்வாக இருக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணம். சூரியன்ல இருந்து ஒளி நம்ம பூமிக்கு வருது அப்படின்னு சொன்னோம்ல, அதே ஒளி தான் பூமியை வெப்பமடையும் செய்யுது. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வர ஒளி பூமி மேல படுது. பூமி மேல படும்போது இந்த ஒளி தான் பூமிக்கு வெப்பத்தை கொடுக்குது.
இப்போ சூரியன்ல இருந்து இரண்டு ஒளிக்கற்றைகள் பூமி மேல விழுறத பார்க்கலாம். முதல்ல நம்ம மேல இருக்கிற ஒளியை கவனிப்போம். இந்த பகுதியில சூரியனிலிருந்து வர ஒளி கிட்டத்தட்ட செங்குத்தாக விழுவது நமக்கு தெரியுது. அதனால இந்த பகுதியில வெப்பம் அதிகமாக இருக்கும். இதே இப்ப தெற்கு பகுதியில இருக்கிற ஒளிக்கற்றையை பார்க்கும்போது இந்த இடத்துல ஒளி வந்து பூமி மேல கொஞ்சம் சாய்வாக விழுது.
அதாவது ஒரே அளவான ஒளி அதிக பரப்பு மேல படுது, அதனால இந்த இடத்துல வெப்பம் குறைவாக இருக்கும். இதையே அந்த சிவப்பு கலர் கோடு மூலமாகவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மேல பார்க்கும்போது, அதாவது வடபகுதியில பார்க்கும்போது அந்த சிவப்பு கலர் கோடு சின்னதா இருக்கு. கீழே தெற்கு பகுதியில இந்த சிவப்பு கலர் கோடு கொஞ்சம் பெருசா இருக்கு. கோடு பெருசா இருக்குது அப்படின்னு சொன்னா அதே ஒளி அதிக பரப்புல விழுது, வெப்பம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால இந்த மாதிரி இருக்கும்போது வட அரைக்கோளத்துல கோடை காலமும் தெற்கு அரைக்கோளத்துல குளிர்காலமும் ஏற்படும். இப்படியே பூமி இருந்துச்சுன்னா நமக்கு வட அரைக்கோளத்துல எப்பவுமே கோடை காலமும் தெற்கு அரைக்கோளத்துல எப்பவுமே குளிர்காலமும் இருக்கும்.
ஆனா பூமி ஒரே இடத்துல நிலையா இல்லையே, தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு இருக்கும் போதே பூமி சூரியனையும் சுத்தி வந்துட்டு இருக்குது. அதை வந்து இந்த மாடல்ல நம்ம பார்க்கலாம். இதுல இந்த மஞ்சள் கலர்ல தெரிகிற பந்து தான் வந்து சூரியன் அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து பூமி. இப்போ ஒரு கியர் மெக்கானிசம் மூலமாக என்ன இங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, பூமி தன்னைத்தானே சுத்தும் போது இதுல நம்ம அச்சை வந்து செங்குத்தா காமிச்சிருக்கோம். ஆனா நீங்க சாய்வா இருக்குதுன்னு நினைச்சு கற்பனை பண்ணிக்கலாம். இப்போ பூமி தன்னைத்தானே இங்க சுத்திட்டு இருக்குது, அதே சமயம் இந்த மஞ்ச பந்தையும் சுத்தி வருது. இப்ப நீங்க பார்க்கலாம், அதாவது இங்கேயும் சுத்திட்டு இருக்குங்கிறது தெரியுது, அதே சமயம் சூரியனையும் இந்த மாதிரி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஸோ நிஜத்துல பூமிக்கு இரண்டு விதமான சுழற்சிகள் இருக்கு. ஒண்ணு தன்னைத்தானே சுத்துறது, இன்னொன்னு சூரியனை சுத்தி வருது.
இப்ப பூமி தன்னைத்தானையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதை நம்ம பார்க்கலாம். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அச்சின் திசை, அதாவது சிவப்பு கலர் கோடா தெரிகிற அந்த அச்சு மாறவே இல்லை. அந்த திசை வந்து பூமி சூரியனை சுத்தும் போது ஒரே மாதிரி தான் இருக்கு. சரி, இப்போ பூமி சூரியனை சுத்தும் போது காலங்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கும்போது பூமியின் வட அரைக்கோளத்துல கோடை காலமும் தெற்கு அரைக்கோளத்துல குளிர்காலமும் இருந்தது. இப்ப ஆறு மாதங்கள் கழிச்சு பூமியின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அதாவது வலது பக்கத்துல இங்க காமிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சூரியன்ல இருந்து வரும் ஒளி வட அரைக்கோளத்துல சாய்வாகவும் தெற்கு அரைக்கோளத்துல கிட்டத்தட்ட செங்குத்தாகவும் விழுவதை நம்ம பார்க்கலாம். அதனால வட அரைக்கோளத்துல வெப்பம் குறைவாகவும் தெற்கு அரைக்கோளத்துல வெப்பம் அதிகமாகவும் இருக்கும்.
வட அரைக்கோளத்துல குளிர்காலமும் தெற்கு அரைக்கோளத்துல கோடை காலமும் ஏற்படும். ஆறு மாதத்துல காலங்கள் எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா?
அதாவது அச்சு சாஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் ஒரே பகுதியில், அதாவது வடபகுதியில சில கால சில சமயம் கோடை காலமும் சில சமயம் குளிர்காலமும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் இல்லாம இந்த இடத்துல இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? கரெக்ட், இங்க இருக்கும் போதுதான் இலையுதிர் காலமும் வசந்த காலமும் ஏற்படுது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சூரியன்ல இருந்து பூமி இருக்கிற தொலைவு தான் கோடை காலமும் குளிர்காலமும் உருவாக காரணமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல பூமி இருக்கும்போது கோடை காலமும், அதாவது வெப்பம் அதிகமாகும், சூரியன்ல இருந்து தொலைவா இருக்கும்போது குளிர்காலமும், அதாவது வெப்பம் குறைவாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா பூமி சூரியனை சுற்றி வரும் பாதை வந்து வட்ட பாதை இல்ல, நீள்வட்ட பாதை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம். ஸோ நீள்வட்டம் அப்படின்னு சொன்னாலே சில சமயங்கள் சூரியனுக்கு பக்கத்துலயும் சில சமயம் தள்ளியும் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா நிஜமாவே இதனாலதான் காலங்கள் உருவாகுதா? இல்ல. இந்த மாதிரி மேல இருந்து பார்க்கும்போது ஆக்சுவலா பூமியோட பாதை நமக்கு வந்து கிட்டத்தட்ட வட்டம் மாதிரி தான் தெரியுது. நீள்வட்டம்னு சொல்றோமே தவிர கிட்டத்தட்ட அது வட்டம் தான். அதாவது சூரியன்ல இருந்து இருக்கிற தொலைவு ரொம்ப மாறல. அப்ப ஏன் வந்து மாறுது, ஏன் வந்து கோடைக்காலமும் குளிர்காலமும் வருது? இந்த அச்சின் சாய்வுனால மட்டும்தான் கோடைக்காலமும் குளிர்காலமும் மாறி மாறி வருது. இப்ப பூமி எப்படி தன்னைத்தானே சுற்றி அதனால இரவும் பகலும் ஏற்படுது, அதே மாதிரி சூரியனையும் சுத்தி வருது, எப்படி காலங்கள் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ சந்திரனை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். சரி, பூமி எப்படி சூரியனை இந்த மாதிரி சுத்தி வருதோ அதே மாதிரி சந்திரன் வந்து பூமியை சுத்தி வருது. ஸோ இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர்ல தெரியுது சூரியன், இது பூமி அப்படின்னா இந்த வெள்ளை கலர்ல இருக்கிற சின்ன பந்து தான் வந்து சந்திரன். சரி, இந்த சந்திரன் வந்து பூமியை சுத்திட்டு இருக்கு, இப்படி சுத்திட்டு இருக்கு. சரி, சந்திரன் நம்ம ஏன் பார்க்க முடியுது? சந்திரனுக்கு வந்து தானாக ஒளி கிடையவே கிடையாது. ஸோ நமக்கு ஏன் சந்திரன் பார்க்க முடியுது அப்படின்னா, ஏன்னா சூரியன்ல இருந்து ஒளி சந்திரன் மேல பட்டு அது நம்ம பூமியை வந்தடையுது. ஸோ இப்போ இங்கதான் சந்திரன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. சூரிய ஒளி வந்து சந்திரன்ல சில பகுதிகளில் மட்டும் படும், சில பகுதிகளில் படாது. அதாவது சூரியனை நோக்கி இருக்கிற பகுதிகளில் படும், மற்ற பகுதிகளில் படாது. எந்த பகுதியில படுதோ இங்கேருந்து மட்டும்தான் நமக்கு பூமிக்கு ஒளி வந்து சந்திரன்ல இருந்து வரப்போகுது. இப்போ அமாவாசை மற்றும் பௌர்ணமினா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கலாம். சரி, பௌர்ணமினா என்ன? பௌர்ணமியும் போது நமக்கு முழு நிலா தெரியுது, அதாவது சந்திரன் அழகாக வட்டமாக தெரியுது நமக்கு. சரி, பௌர்ணமியும் போது சந்திரன் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பௌர்ணமி போது சந்திரன் இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும். சூரியன்ல இருந்து ஒளி சந்திரன்ல பட்டு பூமியை வந்தடையும். சந்திரனோட ஒரு பாதி, அதாவது இந்த பக்கம் சூரியனை பார்த்து இருக்கிற பக்கம், அந்த பக்கத்துல முழுதாக சூரிய ஒளி படுது. அதனால அழகாக அது வட்டமாக நமக்கு தெரியுது. அதனாலதான் பௌர்ணமி அன்னைக்கு வட்டமாக நம்ம நிலாவை பார்க்கிறோம். சரி, அமாவாசையின் போது சந்திரன் எங்க இருக்கும்? வியப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அமாவாசையின் போது ஆக்சுவலா சந்திரன் சூரியனுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே இருக்குது. சூரியனுக்கு பக்கத்துல இருக்குதுன்னா சந்திரன் நல்லா பார்க்க முடியணும்ல, முடியாது. ஏன் அப்படின்னா, ஏன்னா சூரியனுக்கு பக்கத்துல இருந்தாலும் சூரியன்ல இருந்து வர ஒளி சந்திரன்ல பட்டு இந்த பக்கம் போயிடுது. சோ எந்த ஒளியுமே சந்திரன்ல பட்டு பூமிக்கு வர முடியாது. அதனாலதான் அழகா சந்திரன் வந்து பக்கத்துல இருந்தாலும் சூரியனுக்கும் பக்கத்துல இருந்தாலும் நம்மால அமாவாசை அன்னைக்கு நிலாவை பார்க்க முடியல. நிலா இல்லை அப்படின்னு அர்த்தமா? இல்லவே இல்லை. நிலா இருக்குது, ஆனா நிலாவை நம்ம பார்க்க முடியல. ஏன்னா நிலால இருந்து ஒளி எதுவும் நம்ம பூமிக்கு வரல. சரி, அமாவாசையும் இல்லாம பௌர்ணமியும் இல்லாம இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப சந்திரன் எப்படி தெரியும்? இப்ப பாத்தீங்கன்னா சூரிய ஒளி சந்திரன்ல பட்டு பூமிக்கு வரும். ஆனா இந்த முழு பகுதியும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இதுல சில பகுதிகளில் சூரிய ஒளி பட்டு தள்ளி போயிடும், சில பகுதிகளில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால இந்த சந்திரன் வந்து பிறை நிலாவாக நமக்கு தெரியும். சந்திரன் வந்து இப்போ பூமியை சுத்தி வருது அப்படின்னு சொன்னோம். சந்திரன் சுத்தி வர பாதை எந்த மாதிரி ஒரு பாதை? சந்திரனும் பூமியை இந்த மாதிரி சுத்தி வருது. ஆனா அப்படி சுத்தி வரும்போது சில சமயம் பூமிக்கு மேலேயும் சில சமயம் பூமிக்கு கீழே, அதாவது இந்த மாதிரியும் இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல மட்டும், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை இல்ல இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் நமக்கு ஒரு அரிய நிகழ்வு ஏற்படுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சந்திரன் பூமிக்கு மேலேயும் இல்லாம பூமிக்கு கீழேயும் இல்லாம கரெக்டா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வந்து நிக்குது. இந்த சமயத்துல தான் நமக்கு கிரகணங்கள் ஏற்படுது. சரி, கிரகணங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிலை சந்திர கிரகணம் ஏற்படுற நிலை. அதாவது இங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சரியாக இடையில பூமி இருக்குது. இதனால என்ன நடக்குது? சூரிய ஒளி சந்திரன் மேல பட முடியாது. ஏன்னா பூமி வந்து நடுவில் தடுத்துடுச்சு. அதனால கொஞ்ச நேரத்துக்கு சந்திரனை பார்க்க முடியாது. ஆனா கொஞ்சம் பூமி சந்திரன் சுத்திட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த பக்கம் இப்படி வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா இப்போ முழு நிலாவை பார்க்கலாம். அதாவது சந்திர கிரகணம்ங்கிறது ஏன் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா, சந்திரகிரகணத்தன்னைக்கு சந்திரனை பார்க்க முடியாதுங்கிறது முக்கியம் இல்லை. சந்திரகிரகணத்துக்கு கொஞ்சம் முன்னாடியும் கொஞ்சம் பின்னாடியும் முழு நிலா நமக்கு வானத்துல தெரியும். அதாவது சந்திர கிரகணம்ங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும். அதாவது முழுசாக நிலா வந்து நல்ல பௌர்ணமி நிலா தெரிஞ்சிட்டு இருக்கும். திடீர்னு சில மணி நேரங்களுக்கு கொஞ்சம் மறைஞ்சிட்டு திருப்பியும் முழு நிலா வந்துடும். அதனாலதான் இது வந்து மக்களை வியப்புல ஆழ்த்திட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சந்திர கிரகணம். இதே சூரியனுக்கும் பூமிக்கும் சரியாக இடையில இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி இருந்துச்சுன்னா பூமியில இருக்கிற சில ஒரு சின்ன பகுதிக்கு சூரிய ஒளி வராம இருந்துடும். அதாவது சந்திரன் வந்து சூரியன்ல இருந்து வர ஒளியை தடுத்து நிறுத்திடும். அதாவது சூரியன் நல்ல வெளிச்சமா வானத்துல தெரிஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இப்படி சந்திரன் வந்து சூரியனை மறைச்சிட்டே இருக்குது. ஒரு சமயத்துல முழுக்க சந்திரன் வந்து சூரியனை மறைச்சிடும். அப்பதான் வந்து அந்த பகுதியில சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்றோம். ஒரு நிமிஷம், சூரியனை விட சந்திரன் எவ்வளவு சின்னது? சூரியன்கிறது ரொம்ப பெருசு. அது எப்படி இத்தினூண்டு இருக்கிற சந்திரனால இவ்வளவு பெருசு இருக்கிற சூரியனை வந்து முழுதா மறைக்க முடியும்? அது ஏன் அப்படின்னா, சந்திரன் ரொம்ப சின்னதா இருந்தாலும் நமக்கு பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அதாவது ஒரு சின்ன சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ உங்க விரலோட தடிமன் எவ்வளவு இருக்கும்? ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சென்டிமீட்டர் இருக்கும். தூரத்துல ஒரு பில்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. பில்டிங் வந்து பல மீட்டர் உயரத்துக்கு இருக்குது. நீங்க இந்த விரலை வந்து கண்ணுக்கு பக்கத்துல இப்படி வச்சுட்டீங்கன்னா, இப்படி இப்படி இந்த மாதிரி கண்ணு பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா முழு பில்டிங்கும் மறையிற அளவுக்கு விரலை கொண்டு வர முடியும். அதுக்காக விரலும் பில்டிங்கோட சைஸும் அதே அளவுன்னு சொல்றோமா? இல்லையே. விரல் கண்ணுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால பெரிய அளவு இருக்கிற பில்டிங்கும் ஈஸியா மறைக்க முடியுது. அதே மாதிரிதான் சந்திரன் பூமிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால பெரிய சைஸ்ல இருக்கிற சூரியனையே வந்து மறைக்க முடியுது. இந்த டயத்துல தான் நம்ம சூரிய கிரகணம்னு சொல்றோம். அதாவது சூரியனே வந்து மறைஞ்சு போயிடுது. ஆனா சூரிய கிரகணம்ங்கிறது வந்து பூமியில சில பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப சின்ன பகுதியில தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பூமியில இந்த பகுதியில மட்டும்தான் சூரிய கிரகணம் இருக்கும். மற்ற எல்லா இடங்கள்ல இருந்தும் சூரியனை பார்க்கலாம். அட்லீஸ்ட் முக்கால்வாசி சூரியனாவது பார்க்கலாம். ஒரு சின்ன பகுதியில மட்டும்தான் சூரிய கிரகணம் வந்து முழுமையாக தெரியும். அதாவது சூரியன் முழுமையாக மறையப்பட்டிருக்கும். ஆனா சந்திர கிரகணம் நடக்கும்போது பூமியில இருக்கிற எல்லா பகுதிகளில இருந்தும் சந்திரன் மறையப்பட்டிருக்கு. அதாவது எந்த பகுதியில இருந்து பார்த்தாலும் சந்திரன் தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா பகுதிகளில இருந்தும் சந்திரன் வந்து அதாவது முழு நிலவாக பௌர்ணமியாக தெரியும். அதனாலதான் சந்திர கிரகணம்ங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல எடுத்துட்டீங்கன்னா சந்திர கிரகணம்ங்கிறது வந்து அடிக்கடி வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொசிஷன் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கும், எல்லா இடங்கள்லயும் சந்திர கிரகணம் தெரியும். அதனால நமக்கு சந்திர கிரகணம் நிறைய வர மாதிரி தெரியுது. ஆனா சூரிய கிரகணம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப ரேரா தான் வரும். அதாவது பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். ஏன்? ஏன்னா சூரிய கிரகணம்ங்கிறது நிறைய ஏற்படுது, ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு சூரிய கிரகணம் வருதுங்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அதாவது இப்ப சென்னை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா சென்னைக்கு சூரிய கிரகணம் வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும். ஆனா அதே சமயத்துல ஒரு வருடத்துக்குள்ளேயே வேற ஏதோ ஒரு நாட்டுல முழு சூரிய கிரகணம் தெரிய வந்துடும். அதனாலதான் நமக்கு சூரிய கிரகணங்கள் ரொம்ப அரிதா இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது.
ஸோ இந்த குறுந்தகட்டு மூலமாக நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? பூமி உருண்டையான வடிவம் கொண்டது. பூமியின் எல்லா இடங்களிலும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். புவியீர்ப்பு விசை எல்லாரையும் ஈர்க்குது, அதனால கீழே விழாமல் இருக்காங்க. அப்புறம் பூமி தன்னைத்தானே சுற்றுவதால் இரவும் பகலும் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பூமியின் சுழற்சி அச்சு இருபத்தி மூன்று டிகிரி சாய்வாக உள்ளது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த சாய்வு காரணமாக தான் சில இடங்கள்ல இருபத்தி நாலு மணி நேரமும் பகலாக இருக்கக்கூடும். அப்புறம் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த அச்சின் சாய்வு காலங்கள் மாறுவதற்கும் காரணமாக இருக்கு. பூமி சூரியனை சுற்றுவது போல சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. சூரிய ஒளி சந்திரன்ல பட்டு பூமிக்கு வருது. சந்திரனின் நிலையை பொறுத்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஏற்படுது. சந்திரனின் சுழற்சி சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களையும் ஏற்படுத்துகிறது. இந்த குறுந்தகடு மூலமாக பூமி, சூரியன் மற்றும் சந்திரனை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.